Friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் 6th Tamil old புக்கில் செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் யூனிட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் டேர்மில் 3 பாடம் இருக்கும். மூணையுமே நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்துருப்போம். செய்யுள் தனியாக, உரைநடை தனியாக, துணை பாடம் தனியாக, இலக்கணம் தனியாக அப்படின்னு சொல்லி ஒரு பாடத்தை 4 பார்ட்டாக வந்து பார்த்துருப்போம். தனித்தனி பகுதிகள் வைஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதில் 3 பாடமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ 6th second டேர்மில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் யூனிட். அதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செய்யுள் பகுதி. இதில் என்னென்ன செய்யுள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இசையமுது அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனோட ஒரு கவிதையும், அதே மாதிரி பழமொழி 400 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியமும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இசையமுது. மலையே மலையே வாவா, நல்ல வான புனலே வாவா, இவ்வையத்தமுதே வாவா, தகர பந்தல் தனதனவென தாழும் கூரை சலசலவென, நகரப் பெண்கள் செப்பு குடங்கள் நன்றுங்கும் கனகனவென, ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடிவாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி, தழையா வெப்பம் தழைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். அது இப்படி சொல்லி என்ன சொல்றாரு அப்படின்னா மலையே மலையே வா வா அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேவா? மழை வந்து வேணும். ஏன் அப்படின்னா ஏரி குளங்கள் நிறையணும், அதே மாதிரி சலசலன்னு சத்தம் கேட்கணும், தகரத்துல வந்து அது விழுகிற சத்தமே நல்லா கேட்கும், நம் பெண்களோட குடங்கள் எல்லாம் நிறையணும். அதனால மலையே மலையே வா வா அப்படின்னு சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன் வந்து பாடுறாரு. ஓகேவா? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடுறாரு. அதை தான் நமக்கு வந்து பாடமா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான சொல்லும் பொருளும் தான் நமக்கு புக்கில் வந்து இருக்கும். அந்த சொல்லும் பொருளும் வந்து பார்க்கலாம். வானப்புனல் மழைநீர், வானப்புனல் மழைநீர். வையத்து அமுது உலகின் அமுதம், வையத்து அமுது உலகின் அமுதம். வையம் அப்படின்னா உலகம். தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். தகர வீடு, தகர வீடுன்னு பார்த்துருப்போம்ல, வீட்டில் என்ன செஞ்சிருப்பாங்க, தகரக்கூரை வந்து போட்டிருப்பாங்க, அதான் தகரப்பந்தல், தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல். பொடி அப்படின்னா மகரந்த பொடி, அந்த மகரந்த தூள்னு சொல்றோம்ல அது மகரந்த பொடி. தழை அப்படின்னா செடி. ஓகேவா? தலையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம். தலையா வெப்பம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருகும் வெப்பம். குறையாத வெப்பம் எனவும் பொருள் கொள்ளலாம். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பொருள் கொள்ளலாம். எப்படி? பெருகும் வெப்பம்னு சொல்லலாம், குறைந்த வெப்பம் அதாவது குறையாத வெப்பம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இதுக்கு வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. பெருகும் வெப்பம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு, அது வந்து குறையவே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. குறையாத வெப்பம், வெப்பம் வந்து குறையலை, அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்ற ரெண்டு மீனிங்ல வந்து சொல்லலாம். தலையா வெப்பம்னா அதிகமாகுதுன்னு சொல்லி அர்த்தம். நெக்ஸ்ட் தலைக்கவும் அப்படின்னா குறையவும். இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தலைக்கவும் அப்படின்னா குறையவும். சொல்லும் பொருள் இவ்வளவுதான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஆசிரியர் குறிப்புல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எனவும் புகழப்படக்கூடியவர் பாரதிதாசன். இவரின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து என்னது? சுப்புரத்தினம். இவர் பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாரதியார் மேல இவருக்கு அளவு கடந்த அன்பு, அந்த பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால பாரதியோட தாசன், அதாவது தாசன்னா என்ன அர்த்தம்? அடிமை, இவருக்கு கீழே, இவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்ற ஒரு அர்த்தம் வந்து இருக்கு. அப்ப பாரதி தாசன் அப்படின்னு சொல்லி இவரோட பேரை வந்து மாத்திக்கிட்டாரு. ஓகேவா? பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதல் என இவர் தம் கவிதை நூல்கள். இவரோட கவிதை நூல்கள் எக்கச்சக்கமா இருக்கு. ஓல்டு புக்கில் 6th பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதல் என இவர் தம் கவிதை நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் 1891 முதல் 1964 வரை. ரெண்டுமே ஏப்ரல் மாதம் தான். ஓகேவா? பிறந்ததும் ஏப்ரல் மாதம் தான், இறந்ததும் ஏப்ரல் மாதம் தான். ஏப்ரல் 29 பிறந்திருக்காரு, ஏப்ரல் 21 இறந்திருக்காரு. 1891 முதல் 1964 வரை. ஓகேவா? இசையமுது அப்படின்ற பாடத்துல நமக்கு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான சொல்லும் பொருளும் இருக்கு, ஆசிரியர் குறிப்பு இருக்கு. ஓகேவா? இதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருந்தாலுமே இந்த லாஸ்ட் பேராகிராஃப் ரொம்ப முக்கியம். தலையா வெப்பம் தலைக்கவும், மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலை போல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும். ஓகேவா? இந்த வரிகள்லாம் ரொம்ப முக்கியமான வரிகள். நெக்ஸ்ட் செயல் பகுதி பார்க்கலாம். பழமொழி 400. பழமொழி 400 கல்வியின் சிறப்பை பத்தி கொடுத்துருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆஹா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேவா? இதுக்கான அர்த்தம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பழமொழி 400 அப்படின்றத பாடல் பகுதியோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். பழமொழி 400 என்ற இந்த செயலோட ஆசிரியர் முன்றுறை அரையனார். இப்போ பாடலோட அர்த்தம் வந்து பார்த்தரலாம். இப்போ வந்து என்னன்னு பாருங்க. நமக்கு தேவையான புக்ஸை எல்லாமே நம்ம படிச்சாலே நம்ம எப்படி இருப்போம்? அறிவுடையவங்களா இருப்போம். ஓகேவா? அறிவுடையவர்களோட புகழ் எப்பயுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்களாம் இந்த இடத்துல இந்த பிள்ளை வந்து நல்லா படிக்கும், நல்லா படிக்கிற பிள்ளை அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். நல்லா படிக்கிற பையன், இவர் வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப பிரில்லியன்டானவர், அப்பயே இவ்வளோ படிச்சு ரொம்ப அறிவாளி அப்படின்னு அவரோட புகழ் எப்படி இருக்கும் எல்லா இடங்கள்லையுமே தெரிஞ்சிருக்கும். படிப்பாளியை பத்தி தெரிஞ்சுக்காத இடங்களே வந்து இருக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள் வந்து சரியான ஒரு பயங்கரமான பிரில்லியன்ட்டு. இது நம்ம வந்து ஒரு கதையா கூட கேட்டிருப்போம். அரசியல் சாசனத்தை வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர்கள்லாம் வெளிநாட்டுல போய் கேட்டிருந்திருப்பாங்க போல. ஓகேவா? வெளிநாட்டுல போய் அரசியல் சாசனத்தை எழுதுறதுக்கு வழி சொல்லுங்க, அந்த மாதிரி ஒரு கதை வந்து சொல்லுவாங்க. அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்க நாட்டிலேயே உங்க பகுதியிலேயே வந்து ஒரு பிரில்லியன்ட் இருக்காரு, அவரை போய் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை சொல்லியிருப்பாங்களா. ஓகேவா? அப்ப அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அம்பேத்கரை பத்தி நம்ம நாட்டு மக்களுக்கு வேணா தெரியாம இருந்திருக்கலாம், அவர் பிரில்லியன்ட் அப்படின்றது உலகம் ஃபுல்லா தெரிஞ்சிருந்திருக்கு.
அப்ப பிரில்லியண்டா இருக்கிறவங்களோட புகழ் பரவாத இடமே இல்லை. ஓகேவா? அந்த நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை. அந்த நாடுகள் எல்லாம் வேற நாடு இல்லை, எல்லாமே நம்மோட நாடு தான். எனவே அந்நாடுகளுக்கு செல்லும் பொழுது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இல்லை. நல்ல பிரில்லியண்டா இருக்கிறவங்க எங்க போனாலும் ஒரு வரவேற்பு வந்து இருக்கும். ஓகேவா? பணத்துக்கு கூட மதிப்பு எல்லா இடங்களையுமே கண்டிப்பா இருக்காது. ஆனா படித்த அறிவாளிக்கு போற இடமெல்லாம் கண்டிப்பா மரியாதை இருக்கும், அவரோட புகழ் இருக்கும். இப்படிப்பட்டவங்க போறப்ப எங்கேயுமே நம்ம வழிநடை உணவு, அதாவது சாப்பாடை வந்து நம்ம கொண்டு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசை பிரித்தெழுதுக 4 கூட்டல் திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகளே ஆகும், ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா, ஆறு அப்படின்னா வழி, உணா அப்படின்னா உணவு, வழிநடை உணவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனை கட்டுச்சோறு எனவும் இக்காலத்தில் கூறுவர். எங்கேயாவது நம்ம டிராவல் பண்றோம் அப்படின்னா சாப்பாடை கட்டிட்டு போயிடுறது, அது பேரு தான் என்ன அப்படின்னா கட்டுச்சோறு. எந்நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. இந்த பாடலை என்ன பாயிண்ட், என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம், அந்த நாட்டுல படிச்சவங்க போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சாப்பாடை பத்தின ஒரு பிரச்சனை கூட இல்லை. ஏன்னா வர்றவங்களே என்ன செய்வாங்க, வர்றவங்களுக்கு இன்வைட் பண்ணி சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்றத தான் நமக்கு வந்து இந்த பாடல் மூலமா முன்றுறை அரையனார் விளக்குறாரு. நெக்ஸ்ட் ஆசிரியர் குறிப்பு வந்து பார்க்கலாம். இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். அரையன் அப்படின்றது என்னது? அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம். ஆசிரியரோட பேர் முன்றுறை அரையனார். முன்றுறை கூட்டல் அரையனார். முன்றுறை அப்படின்றது அவரோட ஊர் பெயர். அரையன் அப்படின்னா அரசனாகவும் இருக்கலாம், அல்லது அந்த ஒரு புலவரோட ஒரு குடிப்பெயர். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பட்டப்பேர் மாதிரி சொல்றோம்ல, ஒரு சிறப்பு பெயர், அந்த மாதிரி அவரோட அந்த புலவரோட குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நூல் குறிப்பு. இந்த பழமொழி 400 பத்தி பார்க்கணும். 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று பழமொழி 400. 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 400 பாடல்களை கொண்டது. பழமொழி 400க்கு பேர்லயே இருக்கப்ப 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கும். இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த பாட்டுல நமக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப இந்த பாட்டுல என்ன பழமொழி இருக்கு அப்படின்னா ஆற்றுணா வேண்டுவது இல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கற்றவனுக்கு கட்டுச்சோறு அப்படின்றது தேவையில்லை அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். ஓகேவா? இந்த பழமொழி 400க்கு ஒரு சிறப்பு பெயர் வந்து இருக்கு. என்ன? உலக வசனம். பழமொழி 400க்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, உலக வசனம். இது கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்ற ஒரு இது இருக்கு.
இதோட நமக்கு செய்யுள் பகுதி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றுணா என்பதை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? ஆற்றுணா என்பதை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? ரெண்டாவது கொஸ்டின், வானப்புனல் என்பதன் அர்த்தம் என்ன? வானப்புனல் என்பதன் அர்த்தம் என்ன? இந்த ரெண்டு கொஸ்டினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.